டென்ஷனும் டிப்ரெஷனும் ஏன் வருகிறது? மனிதனே, உன் மனதின் நடுவில் இரண்டு விலங்குகள் வாழ்கின்றன. ஒன்று பயம், மற்றொன்று நம்பிக்கை. நீ எதற்கு உணவு ஊட்டுகிறாயோ அதே வலுப்பெறுகிறது. Babaji சொல்வார், கடந்ததை எண்ணி வாழ்பவன் டிப்ரெஷன், வரப்போறதை எண்ணி வாழ்பவன் டென்ஷன். இப்போ இருக்கும் நேரத்தை உணர்பவன்தான் மன அமைதி பெற்ற மனிதன். டென்ஷன் என்றால் உன் கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருக்கும் விஷயங்களை உன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயன்றால் உடனே உருவாகும் நெருப்பு. டிப்ரெஷன் என்றால் புண்ணை போர்வையால் மூடி வைத்து அதை நிவர்த்தி செய்யாமல் விட்டால்தான் அதன் துர்நாற்றம் போல மனதை நசுக்கும் துயரம். பாபாஜியின் அறிவுரை, உன் தலையின் உள்ளே நீயே உன் எதிரியாகாதே. மனிதனே, உன் பிரச்சனைகள் மலை அல்ல, அதை பெரிதாக்கும் உன் கற்பனையே மலை. உன் மூச்சு போல் எளிமையானது வாழ்க்கை. நீ ஆழமாக சுவாசித்தால் எந்த டென்ஷனும் உன்னை கிட்டே வராது. டிப்ரெஷன் வரும் மனம் காயப்பட்ட இதயம். அதை குணப்படுத்தும் மருந்து பாசம், அமைதி, உள் நம்பிக்கை. டென்ஷன் வரும் மனிதன் தன் மீது நம்பிக்கை குறைந்தவன். அதை உடைக்கும் ஒரு வார்த்தை, ஏன் பயப்படுறே? நான் இருக்கேன். நீரை அடிச்சா அது பின்னாடி போகுமா? இல்ல, ஒருபோதும் இல்லை. அடிபட்டு குலையிறது பலவீனத்தின் குறி. ஆனா நீர் அடிக்கே உடம்பு கொடுக்காது, அடி சத்தத்தையும் தாங்கும். அடி வாங்குற இடம் வெறுமையா போச்சுனாலும் நீர் போல அதை உன் வலிமையாலே மெதுவா நிரப்பிடு. வாழ்க்கை கொடுக்கும் ஒவ்வொரு காயமும் நீரின் ஓட்டத்துக்கு முன்னால் பொடியும் பொடிச்சத்தமே. நீர் அடிக்கப்படுறது, நீர் தடுக்கப்படுறது என்று நினைக்காதே. நீர் முன்னாடி போகிறதை யாராலும் நிறுத்த முடியாது. உன்னை யார் எவ்வளவு தட்டி அடிச்சாலும் நீர் போல திரும்பி எழுந்து ஓடு. அதுதான் உன் சக்தி, அதுதான் உன் தெய்வத்தனம். ஜெய் Babaji. வாழ்க்கையை எப்படி ஆரம்பிக்கலாம்? Babaji சொல்லும் 4 துல்லியமான படிகள். 1. தெளிவு. முதலில் எதுக்காக வாழ்கிறாய் என்று தெரிஞ்சுக்கோ. Babaji சொல்வார், திசை தெரியாதவன் எவ்வளவு ஓடினாலும் தூரம் போக மாட்டான். உன் மனசுக்குள் அமைதியாக உட்கார்ந்து, என்ன வாழ்க்கை வேண்டும்? என்னை நான் யார் ஆக வேணும்? என் மனசு உண்மையிலே ஆசைப்படுவது என்ன? இதை கேள். அதுதான் ஆரம்பம். 2. ஒழுக்கம். தினமும் ஒரு செயல் அழிவதற்கான வேகம் பெரிது, உயர்வதற்கான ரகசியம் சிறிது தினமும் செய்வதே. வாழ்க்கையை மாற்றும் பவர் தினசரி பழக்கத்தில்தான். 10 நிமிடம் தியானம், 10 நிமிடம் எழுதுவது, 10 நிமிடம் கற்றுக்கொள்வது, 10 நிமிடம் உடல் பயிற்சி. இந்த 40 நிமிஷம்தான் உன் வாழ்க்கையை மீண்டும் வடிவமைக்கும் கருவி. 3. பயம் இருந்தாலும் நடந்துடு, பயம் வந்தால் நிற்காதே, அதுதான் செல்ல வேண்டிய திசை.
திரும்ப திரும்ப யோசிப்பதற்கு பதிலா சிறிய ஒரு படி வை. அந்த ஒரு படி அடுத்த 100 படிகளுக்கு தைரியம் தரும். நன்றி உணர்வு மாற்றத்தின் கதவு. இனிக்கும் வாழ்க்கை நன்றி சொல்லும் மனதில் பிறக்கும். நாள்தோறும் 3 விஷயங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லு. உன் மன ஆற்றல் 10 மடங்கு அதிகரிக்கும். அதுவரைக்கும் வாழ்க்கை முன்னே போகாது. Babaji முடிவு: நீ வாழ்க்கையை தொடங்கவில்லை, வாழ்க்கை எப்போதுமே காத்திருந்தது. நீ இன்று முடிவு செய்தால் போதும். நாளை என்ன நடக்கும்? நீ இன்றைக்கு மனசுல வச்சுக்கிட்டு இருக்கும் ஒரே கேள்வி, நாளை என்ன நடக்கும்? இதுக்கு Babaji சொன்ன வார்த்தை, நாளை என்கிட்ட கேட்காதே, நீ இன்று என்ன செய்கிறேன்னு உன்னகிட்ட கேள். நாளை ஒரு மர்மம் இல்ல, நாளை ஒரு பயமும் இல்ல, நாளை ஒரு பிரச்சனையும் இல்ல. நாளை என்பது இன்றைக்கு உன் உள்ளம் எப்படி இருக்குதோ அதுக்கான பிரதிபலிப்பு. 1, இன்று நீ எண்ணுவது நாளை நடப்பதற்கான விதை. நாளைய கண்டு பயப்படுறவன் இன்றைக்கு பயம் நிறைந்த எண்ணம் வைத்திருக்கான். ஆனா இன்றைக்கு உன் உள்ளம் தைரியமா இருந்தா நாளை தைரியம் உன்னால உருவாக்கப்படும். Babaji சொல்லுவார், நல்ல எண்ணம் வளர்த்தால் கேடு என்னை தேடி வரமாட்டாது. 2, இன்று நீ செய்யும் செயல் நாளையின் பலன். நாளை என்ன நடக்கும் என்று ஒருவன் காத்து கிடக்கவில்லை. அவன் செய்கிறான், அவன் முயற்சி செய்கிறான், அவன் நம்புறான். அந்த நம்பிக்கை அவன் நாளையை தானாகவே அழகாக்கும். Babaji சொல்லுவார், செயல் உள்ளவன் செயல் மூலம் தன் நாளையை எழுத்தான், செயல் இல்லாதவன் நாளையால் எழுதப்பட்டு போவான். 3, உனக்கு வருவது எல்லாம் வளர்த்துக்க. கஷ்டம் வந்தா அது உன்னை கற்றுக் கொடுக்க, அதிர்ஷ்டம் வந்தா அது உன்னை உயர்க்க, அமைதி வந்தா அது உன்னை தாங்க. நாளை எதுவாக இருந்தாலும் அது உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்குத்தான். பாபாஜியின் வார்த்தை, நாளை உன்னை வீழ்த்த வராது, நீ எழுவதற்கு தேவையான தள்ளுதலை தர வருமே தவிர. இறுதியாக பாபாஜியின் அருள் சொல், நாளை என்ன நடக்கும் என்று பயப்படாதே. நீ இன்று சுத்தமாக, உண்மையாக, அமைதியாக இருந்தால் நாளை உன்னிடம் வளைந்து வந்து மிகச்சிறப்பாக நிற்கும். நாளை உனக்காக காத்திருக்கிறது. ஆனா அதை உருவாக்குவது நீதான். இது பலரின் உள்ளத்திலும் எரியும் ஒரு கேள்வி. என்ன குற்றம் செய்தேன் Babaji? ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு துன்பம்? பாபாஜியின் பதில், குற்றமில்லை, கற்றல்தான். துன்பம் வரும்போது நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்காதே. என்னை கற்றுக் கொடுப்பது என்ன என்று கேள். நீ துன்பப்படுகிறாய் என்றால் அது உனக்கான தண்டனை இல்லை, உன் ஆன்மாவை உயர்த்தும் பயிற்சி. காற்று இல்லாமல் மரம் வலிமையடையாது, சோதனை இல்லாமல் மனிதன் பிரகாசமடையாது. Babaji சொல்வது, உன்னை வாழ்க்கை சோதித்தால் அது உனக்கு நம்பிக்கை வைத்ததால்தான்.
உன் உள் சக்தியை எடுத்து வர கடவுள் அழுத்தம் கொடுக்கிறார். பரிதாபப்படாதே, புரிதலடை. துன்பம் வந்தால் நீ உடைந்து போனாய் என நினைக்காதே. துன்பம் வந்த இடத்தில் உன்னுடைய சக்தி பதுக்கி இருக்கும். உண்மை சம்பவம். ஒரு இளைஞன் பாபாஜியிடம் அழுது கேட்டான். நான் நல்ல மனிதன்தான் Babaji. ஆனா எதுவும் எனக்கு சரியாக வரலையே. என்ன குற்றம் செய்தேன்? Babaji சிரித்தபடி சொன்னார், நீ செய்த குற்றம் என ஒன்று இல்லை. ஆனால் நீ செய்ய வேண்டிய பெரிய செயல்கள் இருக்கிறது. அதற்காகவே உன்னை வாழ்க்கை தட்டிக் கொடுக்கிறது. அதை துன்பம் என்று நினைத்தால் இடர்பாடு, அதை தயாரிப்பு என்று பார்த்தால் அருள்பாடு. அந்த வார்த்தைகள் அந்த இளைஞனின் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. பாபாஜியின் சக்தி வாய்ந்த வரி உன்னை வாழ்க்கை உடைக்க வரவில்லை, உருவாக்க வந்துள்ளது. குற்றம் தேடாதே, உள்ளுக்குள் இருக்கும் நெருப்பை எழுப்பிக்கொள். ஜெய் ஓம் கிரியா Babaji நாமா. மலர்களின் மென்மை. மலரின் மணமும் அழகும் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரலாம். ஆனால் உன் மனத்திலிருக்கும் மென்மை அதுதான் உன்னை தெய்வீகமாக்கும். பாபாஜியின் அருள் கருத்து: உள்ளம் மென்மையாக இருப்பது பலவீனம் அல்ல. மென்மை என்பது பரிசுத்தத்தின் அடையாளம். மலரைப் போல மென்மையாக இரு, ஆனால் வேர் போல உறுதியாகவும் இரு. ஜெய் Babaji. பாபாஜியின் அருளால் வாழ்க்கை மாற்றும் சக்தி வாய்ந்த உரை. வாழ்க்கையில் கிடைக்காதது எதுவும் இல்லை. ஆனால் நாம் கேட்கும் விதம், நம் உள்ளம் திறந்திருக்கும் அளவுதான் முக்கியம். Babaji சொல்வார், உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் உன் எண்ணமே உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். ஆனால் மனம் கலங்கினால் உலகமே உன்னை கலங்க வைக்கும். நீங்கள் இன்று எதை எதிர்கொண்டாலும் அது தண்டனை இல்லை. அது உங்களை இன்னும் உயர்த்தப் போகும் படிக்கட்டு. Babaji சொல்வார், உனக்கு கீழே தள்ள வருபவர்கள் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் உன் மனம் உன்னை தள்ளக்கூடாது. உன்னை நம்பு. அதில்தான் தெய்வம் குடியிருக்கும். ஒரு நிமிடம் கண்மூடி நினைத்துப் பாருங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளியே பாபாஜியின் அருள். அந்த ஒளியே உங்கள் உயிர் சக்தி. அந்த ஒளியே உங்கள் பாதுகாப்பு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த ஒளி உங்களை வழிநடத்துகிறது. அந்த ஒளி உங்களை காக்கிறது. அந்த ஒளி உங்களை மாற்றுகிறது. இனிமேல் பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், குறை கூற வேண்டாம். Babaji உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் பலவந்ததால் இல்லை, நீங்கள் தூய்மையான மனசுக்காரர் என்பதற்காக. இது இன்று கேட்ட ஒரு உரை இல்லை, இது ஒரு ஆன்ம பயணம் ஆரம்பிக்கும் நேரம். இத்தனை நாள் என்னை ஏன் மறந்தாய் Babaji?
இந்த கேள்வி கண்ணீரால் நனைந்த இரவுகளில்தான் பிறக்கிறது. யாரும் புரியாத வேதனை, நிலவு கூட கேட்காத துயரம், ஒரு பக்கமா நின்னு துடிக்கும் மனம். அந்த நேரத்துல பாபாஜியும் தூரமா போன மாதிரி தான் தோணும். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவர் உன்னை ஒருபோதும் மறந்ததே இல்லை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியையும் அவர் அமைதியாக கவனித்திருக்கிறார். ஆனா ஏன் தாமதம்? ஏன் பதில் இல்லாமலே அமைதி? ஏனென்றால் சில காயங்களை நீயே வளர வைக்க வேண்டும். பலத்தை நீயே கண்டுபிடிக்க வேண்டும். உன் உள்ளம் உடைந்தது போல தோன்றினாலும் அந்த உடைப்பில் இருந்து வரும் ஒளியை நீயே காண வேண்டியது. Babaji சொல்லுவார், நீ ரெடியா இல்லாத போது நான் உதவ மாட்டேன். ஆனா நீ ரெடியான நேரத்துல நான் தாமதிக்க மாட்டேன். இத்தனை நாள் அவர் உன்னை மறந்ததில்லை. அவர் உன்னை தயார் செய்தார். நீ வலி அடையும் போது அவர் உன்னோடு இருந்ததை நீ மட்டும் கவனிக்கல. நீ தாங்கிய கண்ணீர், நீ சமாளிச்ச வேதனை, நீ உடைந்தும் எழுந்த ஒவ்வொரு நொடிக்கும் பின்புறம் நின்றது அவர்தான். இப்போது நீ கேட்கிறாய், Babaji இத்தனை நாள் ஏன் வரவில்லை? அவர் தர்ற பதில், நீ வந்த பாதை உன் பக்கமே வலிமை. நீ என் வழி வந்தால் இனிமேல் விழுவதில்லை. உனக்கு அவர் மறக்கவில்லை. அவர் உன்னை உயரத்துக்கு எடுத்துச் செல்ல சரியான நேரத்தை காத்திருந்தார். இப்போ அவரை ஒருமுறை மட்டும் மனசார அழைச்சு பாரு. உனக்கு பதில் தாமதமா வந்தாலும் அருளே உன் கதவின் முன்பு காத்திருக்குது. ஜெய் ஓம் கிரியா Babaji நமஹ. அன்பு காக்க வேண்டிய இரண்டு இதயங்கள் ஒரு நாளில் இரண்டு திசையில் போனால் அந்த திசைகளுக்கு நடுவில் சிக்கிறதே ஒரு பிள்ளையின் உயிர். கொடுமை எது? அம்மா உயிரோட, அப்பா உயிரோட, ஆனா பிள்ளை உயிர் இல்லாத மாதிரி வாழ வேண்டிய நிலையே இந்த உலகில் மிகப்பெரிய அநியாயம். பிள்ளை தனியா இல்ல, அன்பில்லாத வீடுதான் தனி வீடு. Babaji சொல்லும் உண்மை, பிள்ளை 1-2 பேருக்கு இடையிலான சண்டையின் பலிபீடமாக கூடாது. பெற்றோர்கள் கோபம் கொள்ற போது பிள்ளையின் மனசுதான் எரிகிறது. தீ இரண்டு பக்கமும் எரியும். ஆனா நடுவில் இருக்கும் காகிதம்தான் முழுக்க கருகும். அந்த காகிதம் பிள்ளை. ஒரு பிள்ளை கேட்ட கேள்வி, எங்க அம்மா என்ன விரும்பலையா? எங்க அப்பா என்ன வேண்டாம்னு சொல்றாங்களா? இந்த கேள்வி ஒரு பிள்ளை உள்ள வரும்போது, உறவு உடைஞ்சா வேதனை ஒரு கணம், குழந்தை உடைஞ்சா வேதனை ஒரு வாழ்நாள். பிள்ளையின் மனச காப்பது கடவுளை காப்பதுக்கு சமம். முக்கிய நரம்பு அம்மா அவங்க வீட்ல, அப்பா அவங்க வீட்ல. ஆனா பிள்ளைக்கு எந்த வீடும் இல்லை. அன்பு இல்லாமல் போனால். வீடு என்பது சுவர் இல்லை, அன்பு இருக்கும் இடம்தான் வீடு. பிள்ளையின் முகத்தில் இருக்கும் அமைதி அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எழுதும் பிரார்த்தனை. அது கிழிந்து போனால் அந்த பிள்ளையின் கண்ணீரில் கடவுள் கூட உருகி விடுவார். ஜெய் ஓம் கிரியா Babaji நமஹ.